Hi friends, welcome back to Thulasi's kitchen Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இன்ஸ்டன்ட் மசால் வடை. பருப்பு எதுவுமே ஊற வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஸ்டன்ட் வடை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் உடச்சக்கடலை, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு வரமிளகாய், இது எல்லாமே சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இது கூட வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக ஆயிடுச்சுன்னா நம்ம வடை வந்து எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிடும். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசையணும். இப்போ நம்ம கையில் எடுத்து உருண்டை பண்ணுற அளவுக்கு வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நமக்கு வந்துட்டு இன்ஸ்டன்ட் வடை மாவு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயும் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வடை தட்டி போட வேண்டியதுதான். அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நல்லா சூப்பரான இன்ஸ்டன்ட் மசால் வடை ரெடி ஆகிடுச்சு. நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாலும் டக்குன்னு நம்ம அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.